ஆண்களிடம் உங்க ஆர்ம்ஸ் அழகா இருக்குன்னு சொன்னாலே போதும், ஆண்கள் பெண்களை கட்டுக்கடங்காமல் நேசிப்பார்கள். அல்லது ரெண்டாம் உலகப் போரில் எதிர் எதிர் திசையில் நின்று சண்டை போட்ட மாதிரி பெண்ணினத்தையே வெறுப்பார்கள். ஆண்களை வெட்கப்பட வைக்கிறது பெரிய விஷயமே இல்லை. உங்க ஆர்ம்ஸ் அழகா இருக்குன்னு சொன்னாலே போதும், வெக்கப்பட்டு சிரித்து விடுவார்கள். ஆண்கள் பொங்கி எழுந்து விவாதம் செய்யும் போதெல்லாம் மறுவார்த்தை பேசாமல் அவர்களை உத்து பார்த்துக் கொண்டிருந்தாலே போதும். சரி விடு, நமக்கு எதுக்கு இதெல்லாம், நமக்கு எதுக்கு வாதம்னு அவர்களாகவே பேச்சை மாற்றி விடுவார்கள். ஆண்களை சமாதானப்படுத்துவது ரொம்ப ரொம்ப எளிது. அதைவிட எளிதான வேலை அவர்களை கோவப்பட வைப்பது. நேசிக்கும் பெண்ணின் மௌனம் ஆண்களை கொன்றுவிடும். அவளின் மௌனத்தை விட பெரிய தண்டனையே உலகத்தில் இல்லைன்னு இன்னமும் நினைக்கிறாங்க. ஆண்கள் தன் ஆரோக்கியத்தின் மேல் பயங்கரமான அக்கறையுடன் இருப்பார்கள். ஆண்களை வாக்குவாதத்தால் கட்டுப்படுத்த நினைப்பதை விட மௌனத்தால் மிக எளிய முறையில் கட்டுப்படுத்தலாம். ஆண்கள் கேள்வி கேட்கும் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஷார்ப். அவங்க என்ன பதிலை எதிர்பார்க்கிறார்களோ அதை பெண்கள் வாயிலிருந்தே சொல்ல வைத்து வென்று விடுவார்கள். பெண்களை கொஞ்ச நேரத்திலே எப்படி சம்மதிக்க வைப்பது என்பது ஆண்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தன் குடும்பத்திற்காக எந்த எல்லைக்கு சென்று வரவும் தயங்க மாட்டார்கள். எவ்வளவு ரிஸ்க் வேண்டுமானாலும் எடுப்பார்கள்.